வணக்கம், பிக்மம் குமுதம். இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கிறது கார சுய்யங்க. சோள மாவில் செஞ்ச கார சுய்யம். இது ரொம்ப பழமையான பணியாருங்க. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு நூற்றம்பது சோளம் எடுத்துக்கிறேங்க. நூற்றம்பது கிராம் சோளம் எடுத்துக்கிறேங்க. செஞ்சோளம் நல்லா கழுவிடணுங்க. ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு நீங்கள் கல் ஏது இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. நான் இந்த சோளத்தில் கல் இல்லை, நான் செக் பண்ணேன். நீங்கள் எதுக்கும் ஒரு தடவை இப்படி கை வச்சு அரிப்பாங்க இல்லையா, அது மாதிரி அரிச்சிக்குங்க. அரிச்சிட்டு இந்த சோளத்தை கழுவிட்டு ஒரு எட்டு டு பத்து மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாங்க. கண்டிப்பாக எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஊறணுங்க. இல்லைன்னா சோளம் நர நரன்னு இருக்கும். நான் எட்டு மணி நேரம் ஊற வச்சு எனக்கு கொஞ்சம் ரவ ரவையாக இருந்தது. நீங்கள் எட்டு டு பத்து மணி நேரம் கண்டிப்பாக ஊறணுங்க சோளம். பாருங்கள், நான் எட்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊறினதுக்கப்புறம் என்ன செய்யலான்னு பார்க்கலாங்க. சோளம் பாருங்கள், எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம எடுத்துகிட்டு அந்த தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. சோள பணியாரத்துக்கு கொஞ்சம் காரம் சுள்ளுன்னு இருக்கணுங்க. சோள சுய்யத்துக்கு காரம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அதனால் நான் ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாய் சேர்த்தியே போட்டுக்கிறேங்க. நல்லா காரமாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ அது மாதிரி பார்த்து செஞ்சுக்குங்க. இதை நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஒன்று ரெண்டு குறை குறைன்னு இருந்தது. மறுபடியும் நான் கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கிட்டேங்க. அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. மாவு முடிஞ்சளவு கெட்டியாக அரைச்சிக்கலாங்க. கொஞ்சம் பெருங்காயம், ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், முடிஞ்ச அளவு கெட்டியாக அரைச்சிக்கலாம். அதுக்காக தான் நல்லா ஊறணும்னு சொல்கிறது. கொஞ்சம் முன்னாடியே நம்ம ஊறாமல் எடுத்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நர நரன்னு அரைபடாமையே இருக்குங்க. அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டியதாக இருக்கும். சோம்பு ஒரு ஒரு ஸ்பூனு, கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி தழை, நாலு பூண்டு இடித்தது வச்சுருக்கேங்க. ஒரு விரல் சோ ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி தட்டி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் நான் சேர்த்துக்கிறேன். அப்போல்லாம் செய்யும்போது சோம்பு, பெருங்காயம், கருவேப்பிலை, உப்பு இது மட்டும்தாங்க சேர்த்து போடுவாங்க.
இப்போ நான் கொஞ்சம் நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிட்டேன். அப்போல்லாம் இந்த மாதிரி வெறும் உப்பு மிளகாய் காரம் போட்டு ஆட்டி சோம்பு கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நாலு படி சோளமாவது ஆட்டி போடுவாங்கங்க. வயலில் பயிர் நடவு அந்த மாதிரி இருந்தது அப்படின்னாக்க நாலு படி சோளம் ஊற வச்சு ஆட்டி இப்போ செஞ்சு வச்சுருவாங்கங்க. பெரிய கூடையில் சின்ன சின்னதாக கிள்ளி போட்டு எடுத்து அடுக்கி வச்சுருவாங்கங்க. பத்து நாள் ஆனாலும் கெடாதுங்க, அப்படியே இருக்கும். சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க குழந்தைங்க. அதுக்காக தான் மெயினாக இது செய்வாங்க. நான் இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் சேர்த்துட்டேங்க. காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதை சின்ன சின்னதாக கிள்ளி விட்டுக்கலாங்க. இது வெந்து எடுத்ததுக்கப்புறம் இதே மாவில் பாருங்கள் இன்னொரு இது பார்க்கலாம். நான் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் சேர்த்து அரைச்சிருக்கிறேங்க. நீங்கள் இன்னும் கா செக்கில் ஆட்டணும் அப்படின்னா இன்னும் கெட்டியாக ஆட்டி எடுப்பாங்கங்க. கெட்டியாக ஆட்டி நம்ம பக்கோடா போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி சின்ன சின்ன பக்கோடா போடுற மாதிரி போட்டு எடுப்பாங்க. அப்போது இப்போ நம்ம மிக்சியில் போடுறதுனால கொஞ்சம் தண்ணி விட்டு தான் அரைக்க வேண்டியதாக இருந்தது. ரொம்ப கெட்டியாக அரைக்க முடியல. அதனால் நான் கொஞ்சம் தண்ணி விட்டு அடித்து கொஞ்சம் அந்த மெது போண்டா மாதிரி போட்டு எடுத்துட்டேங்க. அதுவுமே கிறிஸ்பாக தாங்க இருந்தது, நல்ல கிறிஸ்பாக தான் இருக்குது. பாருங்கள், ஒரு அடிசு போட்டுட்டு அடுத்த இதுக்கு மாவுலேயே கொஞ்சம் நான் பெரிய வெங்காயம் அரிஞ்சு போட்டுக்கிட்டேங்க. எப்போவுமே சின்ன வெங்காயம் தான் போடுவேன். இப்போ டைம் இல்லை, கொஞ்சம் நேரம் ஆகிடுச்சு. அதனால் பெரிய வெங்காயம் கொஞ்சம் அரிஞ்சு போட்டு அதே மாவுலைங்க, வேறு எதுவுமே கலக்கல, பெரிய வெங்காயம் மட்டும் கொஞ்சம் அரிஞ்சு போட்டு நம்ம பக்கோடா போடுவோம் இல்லைங்களா, வெங்காய பக்கோடா போடுவோம் இல்லையா, அது மாதிரி போட்டு எடுக்கிறேங்க. சாப்பிட அவ்வளோ நல்லா இருக்குங்க. நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு கடையில் அது இதுன்னு வாங்கி கொடுக்கறதுக்கு போயிட்டு எந்த எண்ணெயில் சுடுறாங்கன்னு தெரியாது, என்ன மாவில் சுடுறாங்கன்னு தெரியாது, ஏதாவது குழந்தைங்க கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி செ நம்ம செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி ஒன்று செஞ்சு வச்சிட்டோம்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. எவ்வளோ வேணுனாலும் சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. எங்கள் வீட்டுக்காரெல்லாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது எங்கள் மாமியார் இப்படி தாங்க கூட வழியாக செஞ்சு வச்சுருவாங்களாம். செஞ்சு வச்சிட்டாங்கன்னா அப்படியே பொழுதுனிக்கும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். நாக்கெல்லாம் புண்ணாகிற அளவுக்கு சாப்பிடுவாங்களாம். அப்படியே பொழுதுனிக்கும் அதே தான் சாப்பிட்டுக்கிட்டு தீந்து எப்போ தீரும் தீரும்னு அவ்வளோவையும் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்களாம். அப்படி சொல்லுவாங்கங்க, நாங்கள் அப்படி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒரு ப அழகாருங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. பாருங்கள், எனக்கு இன்னொரு ஈடு வருதுங்க. அது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் இருந்ததுங்க. ஒரு நூற்றம்பது சோளம் தான் ஊற வச்சேன். அதுலேயே நமக்கு எவ்வளோ பலகாரம் கிடச்சிருக்குது பாருங்கள்.
கிட்டத்தட்ட ஒரு நாலு அடசல் போட்டு எடுத்துட்டேங்க. அவ்வளோ போண்டா வந்திருக்குது. இது எப்படி சொல்கிறது, போண்டா சுய்யம் எப்படி வேணுனாலும் சொல்லலாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் அது வெங்காயம்லாம் போட்டதுனால அப்போ வந்து வெங்காயம் போட்டால் கெட்டு போயிருங்க, ரொம்ப நாளைக்கு வராது. அதனால் வெங்காயம் போட மாட்டாங்க. பத்து நாள்லாம் வச்சுருக்க முடியாதுங்க. பயிர் நடவு, வெங்காய நடவு இதெல்லாம் இருந்ததுன்னா எப்படியும் பத்து நாளைக்கு இருக்கும். அதனால் அந்த இடையில எதுவும் செய்ய முடியாது. அதுக்காக இப்படி செஞ்சு வச்சுருவாங்கங்க. வச்சுட்டாக்கா பத்து நாள் இருந்தால் கூட ஒன்றும் ஆகாது, கெட்டு போகாது, சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்காக அப்படி செய்வாங்கங்க. இப்போ நம்ம கொஞ்சம் வெங்காயம் சேர்த்து செஞ்சுக்கலாம், ஒரு நாளைக்கு தானே தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்படி கொஞ்சம் அப்படி கொஞ்சம் செஞ்சுருக்கிறேங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு எந்த மாதிரி டேஸ்ட்டு பிடிக்குதோ அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வெங்காயம் போடாத செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் பத்து பதினஞ்சு நாள் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. நம்ம நல்ல எண்ணெயில் சுட்டு இது பண்ணிக்கிட்டோம்னா, நல்ல எண்ணெய்ங்கன்னா நம்ம கடலை எண்ணெய் இந்த மாதிரி எண்ணெய்ங்க இல்லை, நம்ம வீட்டுக்கு ஆட்டின வாங்குகிற எண்ணெயில் சுட்டு வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் பதினஞ்சு நாளைக்கு கூட வச்சுருக்கலாங்க. இந்த நிறைய குழந்தைங்க காரம் வேணும் சாப்பிடும்போது நீங்கள் இதே மாதிரி சோளத்தை கழுவிட்டு காய வச்சு அரைச்சிட்டு வந்து வச்சுட்டா கூட நம்ம மாவாக எடுத்து அப்போதைக்கு பிசைஞ்சு சுட்டுக்கலாங்க. நம்ம ம கடலை மாவு எப்படி செய்கிறோமோ அது மாதிரி செஞ்சுக்கலாம். பக்கோடாவாக வெங்காய பக்கோடா போ கரைச்சி விட்டு போண்டா போட்டுக்கலாம். எது வேணுன்னாலும் செஞ்சுக்கலாங்க. அந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.